ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நெல்சன் அவருடைய மனைவி கிட்ட விசாரணை நடத்தியதாகவும் கிட்டத்தட்ட 75 லட்சம் ரூபாய் பண பரிமாற்றம் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது. இதோட பின்னணி என்ன சார்?
அந்த வகையில் தேடப்பட்டவர் வந்து மொட்டை கிருஷ்ணன்றவர் வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அது வந்து நெல்சனுடைய மனைவிக்கும் அவருக்கும் வந்து இந்த பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக விசாரணைக்காக கூப்பிட்டுருக்காங்க. விசாரணையில் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க வழக்கறிஞரும் வந்து அது என்ன மாதிரியான வந்து பணப்பரிமாற்றன்றதை வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அவங்க வழக்கறிஞர்னா யாருடைய வழக்கறிஞர்னா நெல்சன் மனைவியோட வழக்கறிஞர்.
உங்க பார்வையில் இந்த வழக்கில் மோனிஷா அவர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பார்வையில் என்ன சார் இருக்குது இதில்? யார் என்ன முடிவு பண்ண முடியும்? போலீஸ் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, விசாரணை நடத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
விசாரணை நடத்தினா எல்லாரும் தான் சார். இப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, பகையாளிகள் எல்லாருமே கொலையாளிகளாக இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. முதல்ல அது முடிச்சிடணும். நான் சொல்கிறேன் கேளுங்க.
இப்போ இந்த வழக்கில் நிறைய பேரை விசாரிப்பதனால சுத்தல விடுறாங்க இந்த வழக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன இதுனா இதுவா இது? நீங்கள் கேட்டீங்கன்னா உடனே சுட்டு தரது தோசையா இது? ஒரு குற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னணி யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது தீவிரமான ஒரு புலன் விசாரணை பண்ணுறாங்க. ராத்திரி பகல் சோறு தண்ணி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. வந்து அதுக்கான அடுத்தடுத்த நகர்வுகள் கரெக்டாக இருக்குது. எங்கே தொங்கல் இருக்குது?
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் che guevara அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் நெல்சன் அவருடைய மனைவி கிட்ட விசாரணை நடத்தியதாகவும் கிட்டத்தட்ட 75 லட்சம் ரூபாய் பண பரிமாற்றம் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுது. இதோட பின்னணி என்ன சார்?
விசாரணை நடத்தப்பட்டிருக்கு சார். அதில் வந்து கைபேசி இணைய அந்த வரக்கூடிய கால்களை வச்சு கால் ட்ரேசிங் வச்சு விசாரணை பண்ணியிருக்கும் போது அதில் வந்து பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. மொட்டை கிருஷ்ணன்றவர் இந்த வழக்கில் தேடப்படக்கூடியவராக இருக்கிறாரு. தினம் தினம் ரெண்டு ரெண்டு பேர் பிடிபட்டு தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் தேடப்படப்பட்டவர் வந்து மொட்டை கிருஷ்ணன்றவர் வழக்கறிஞர் சொல்கிறாங்க. அது வந்து நெல்சனுடைய மனைவிக்கும் அவருக்கும் வந்து இந்த பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. அது சம்மந்தமாக விசாரணைக்காக கூப்பிட்டுருக்காங்க. விசாரணையில் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க வழக்கறிஞரும் வந்து அது என்ன மாதிரியான வந்து பணப்பரிமாற்றன்றதை வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. அவங்க வழக்கறிஞர்னா யாருடைய வழக்கறிஞர்னா நெல்சன் மனைவியோட வழக்கறிஞர். அது தாண்டி எதுவும் அதுக்கு அடுத்த தகவல் எதுவும் சம்மந்தமாக இல்லை. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெட் கார்டு அந்த கொடுத்துருக்காங்க. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய போலீஸ் வந்து அலர்ட் பண்ணுறதுக்காக. இந்த இப்போ தாய்லாந்து, ஆமாம், லுக் அவுட் ரெட் கார்டுன்றது வந்து வெளிநாட்டில் இருக்க போலீஸை வந்து அலர்ட் பண்ணுறது.
லுக் அவுட் நோட்டீஸா?
உங்கள் நாட்டில் வந்து இந்த மாதிரியான ஒரு குற்றவாளி தங்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அது தொடர்ச்சியாக வந்து இவங்க வந்து அவரை தேடி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த நாட்டோட போலீஸ் வந்து இவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். அந்த அடிப்படையில் தேடுதல் தீவிரமாக இவங்க பண்ணிட்டுருக்கிறாங்க. போலீஸோட நடவடிக்கை வந்து சரியான நடவடிக்கையாக தான் இருக்குது. இன்றைக்கும் வந்து 2 பேர் வந்து விசாரணையில் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு நீண்ட கைதுகள் இருக்குது. விசாரணை வந்து சரியான திசையில் போயிட்டுருக்குதுன்றது தான் நம்ம பார்க்குறோம்.
உங்க பார்வையில் இந்த வழக்கில் மோனிஷா அவர்களுக்கு தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பார்வையில் என்ன சார் இருக்குது இதில்? யார் என்ன முடிவு பண்ண முடியும்? போலீஸ் தான் முடிவு பண்ணணும்.
இல்லை, விசாரணை நடத்தியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
விசாரணை நடத்தினா எல்லாரும் தான் சார். இப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, முதல் ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும். ஃபஸ்ட்டு என்னென்னா, இங்கே வந்து பகையாளிகள் எல்லாருமே கொலையாளிகளாக இருப்பாங்கலாம் சொல்ல முடியாது. முதல்ல அது முடிச்சிடணும். இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு வந்து பகையாளிகள் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பகையாளிகள் எல்லாருமே வந்து கொலையாளிகள் ஆயிட்டாங்களா, அதனுடைய அடிப்படையில் வந்து கைது செய்யப்படுறாங்களா அப்படின்றத முதல்ல பார்க்கணும். இப்போ கைது செய்யப்பட்டிருக்கவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பகையாளிகளாக இருந்திருக்கிறாங்க, ஆனால் கொலையாளிகளாகவும் இருந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரங்களை திரட்டிக்கிட்டே வராங்க போலீஸ் எல்லாருமே. ஸோ பகையாளியும் இருந்திருக்கிறாங்க, கொலையாளியும் இருந்திருக்கிறாங்கன்றது போலீஸ் விசாரணை தெரிஞ்சுருக்கு. அதனால தான் அவங்க டீடைன், அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வைக்க முடியுது. விசாரணைக்கு எடுத்து விசாரணை முடியும்போது ஒவ்வொருத்தருடைய விசாரணையிலையும் அடுத்தடுத்து கைதுகள் இருக்குது. இதுதான் கவனிக்கணும். விசாரணையில் காவல் நீதிமன்ற காவலர்களை விசாரணைக்கு காவல் விசாரணை எடுத்து விசாரிக்கும் போது அவங்க தரக்கூடிய தகவல்கள், பெறக்கூடிய தகவல்கள், புலனாய்வு செய்து கிடைக்கக்கூடிய தகவல்கள், இது எல்லாம் வந்து அடுத்த கைதை நோக்கி நகருது. இப்படி தான் வந்து தொடர்ச்சியாக வந்து கைதை நோக்கி நகருது. இப்போ வந்து மொட்டை கிருஷ்ணன்றவர் வந்து தேடி போகிறாங்க. வெளிநாட்டுக்கு போயிருக்கவங்களே இப்போ தேடுதல் வேட்டை அது ஒரு பக்கம் தனியாக வந்து தனிப்படைகள் செய்கிறது. காவல்துறையோட நடவடிக்கை எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அனுபவத்தில் இவ்வளோ நீண்ட இவ்வளோ ஒரு கொலைக்கு பின்னாடி இவ்வளோ பேர் வந்து இருப்பாங்கன்றது வந்து ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஒரு கொலைக்கு பின்னாடி உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு 6 பேர் 8 பேர் இருக்காங்க, முன்பகை காரணமாக கொலை செய்ய பண்ணிட்டாங்கன்றது தான் நம்ம பார்ப்போம். அல்லது ரொம்பவும் வந்து புலனாய்வு செய்ய முடியாமல் வந்து போலீஸ் திணறல் கிணறல்லாம் செய்தி வரும். நம்ம வந்து பார்த்துருவோம், பிரிண்ட் மீடியா நம்ம இருந்தாலும் நமக்கு தெரியும். சொன்னேன் வந்து காவல்துறைக்கே வந்து டிமிக்கு கொடுத்த குற்றவாளிகள் இப்படியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். போலீஸ் திணறி வருகிறது அப்படின்னா சொன்னேன். இங்கே இந்த மாதிரியான எந்த செய்தியும் இல்லை. போலீஸ் திணறல் புலனாய்வு செய்ய முடியாமல் அளவுக்கு இருக்காங்க. இந்த போட்டோ, இந்த சம்பவ செந்திலுடைய போட்டோ கூட இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. போட்டோ இல்லாத காலகட்டத்திலேயே நம்ம Tamil Nadu போலீஸ் வந்து வரைந்து உருவத்தை சொல்லி சொல்லி சொல்ல கேட்டு வரைந்து அதுக்கப்புறம் வந்து அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வந்து பிடிச்ச வரலாறுலாம் இருக்குது. அதனால் வந்து போட்டோ இருக்கணும்னு, அதுவும் இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து போட்டோ இல்லைன்னா சொல்ல முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல அவருடைய போட்டோ வந்து பதிவு செய்யும். புலனாய்வில் வந்து எல்லாமே வந்து சொல்லிட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் இல்லை தயா. போலீஸ் வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட், அதுவும் குறிப்பாக Tamil Nadu போலீஸ் வந்து பல சேலஞ்சிங்கான கேஸுகளை கடந்த காலத்தில் எடுத்திருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த புலனாய்வுன்றது வந்து இருக்குது. இதெல்லாம் நீங்கள் நிறைய இந்த கிரைம் நாவல்கள், ராஜேஷ்குமார், ராஜேந்திரகுமார், பட்டுக்கோட்டை பிரபாகர் இவங்கெல்லாம் வந்து எழுதின காலகட்டம் இருக்குது. இரவு பகலாக எழுதின காலகட்டங்கள். அந்த மாதிரி நீங்கள் புத்தகம் படிக்கிற ஆர்வம் நிறைய இருக்கணும்னு தெரியும். நான் எல்லா விதமான புத்தகங்களும் படிச்சிருக்கிறேன். அப்போது வந்து கிரைம் நாவல்களும் படிச்சிருக்கிறேன், சரிங்களா? இந்த திகில் படங்கள், பேய் படங்களை வந்து படித்து படித்து இந்த பேய்கள் மேலே ஒரு பயமே இல்லாத போச்சு நமக்கு. அது மாதிரி இந்த மாதிரி க்ரைம் நாவல்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா எப்படிலாம் வந்து ஒரு க்ரைம் நடக்குது, எப்படிலாம் அதை புலனாய்வு செய்கிறாங்க, நம்ம கண்ணுக்கு முன்னாடி போயிட்டே இருக்கோம்.
ஸோ வந்து ஒரு குடும்ப நாவல் படிக்கும்போது குடும்பத்தில் எந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வருன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நிறைய புத்தகங்கள் படிக்கும்போது நமக்கு நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வரும் தான். ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வாழ்வியல் சம்மந்தமான பல புத்தகங்கள் கூட இருக்குது, அது கூட நம்ம தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுனா இந்த பணன்றதுக்காக ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றதான் தோணும் நமக்கு. இந்த விஷயத்தில் வந்து எப்படி பார்த்தாலும் சேர்த்து அங்கே இங்கே சுற்றி எல்லாம் பார்த்தாலும் கடைசியாக ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து அடிப்படை காரணம் என்னமா இருக்க போகுதுன்னு கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்கும். ஒன்று பணம் இருக்கும், பழி இருக்கும். அந்த பழின்றது கூட அடிப்படையில் என்னவா இருக்கும், காரணமாக இருக்கணுங்கன்னா பணம் தான் இருக்கும். இன்னும் நீங்கள் சுருக்கிட்டு வந்தீங்கன்னா பழிக்கு பழி ரிவெஞ்ச் எடுத்து மர்டர் பண்ணியிருந்தா கூட அதுக்கு பின்னாடி என்ன வந்திருக்குன்னா பணம் தான் இருந்திருக்கும் காரணம்.
அதே பணம் தான் நெல்சன் அவர்களையும் தொடர்பு படுத்துறாங்க.
அதுதான், அது எதுக்காகன்றது தெரியணும்ல. இப்போ இதில் வந்து இப்போ நீங்கள் இருக்கீங்க, என்கிட்ட வந்து நம்மக்கிட்ட ஏதோ வேறு ஏதோ ஒரு டிரான்சாக்ஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. நம்ம ரெண்டு பேரும் இருக்கோம், ஏதோ வேறு ஏதோ டிரான்சாக்ஷன். உங்களுக்கு என்ன மாதிரியான பின்னணி தொடர்புகள் இருக்குன்றது எனக்கு தெரியாது. நம்ம ஒரு தொழில் ரீதியாக கூட ஒரு தொடர்பில் இருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான பின்னணிகள் இருக்குன்றது எனக்கு தெரியாது. உங்களுக்கு எப்படி அந்த பணம் வந்ததுன்னு தெரியாது. இப்போது ஜாபர் சாதிக் அந்த வழக்கில் அமீர் அவர்களும் வந்து குற்றம் சொன்னாங்க. அமீர் வந்து அவர்கிட்ட வந்து பண பரிவர்த்தனைகள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அமீர் வந்து ஜாபர் சாதிக்கிட்ட பணம் வாங்கியிருக்கலாம். ஜாபர் சாதிக்கு அந்த பணம் அவர் அங்கே அவர்கிட்ட எங்கேருந்து வந்து அவருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு தெரியுமா? இப்போ நானே கூட கேட்குறேன், இல்லை நீங்களே என்கிட்ட கேட்குறீங்கன்னா நான் ஒரு தொகையை கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இந்த பணம் எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்க முடியுமா? அது கேட்குறதே நாகரிகமாக இருக்காது. பணம் வேணும்னு சொல்லி கேட்கலாம். அந்த பணம் உனக்கு இங்கே எங்கேருந்து இந்த பணம் நீ வாங்கின, யார்கிட்ட வாங்கின, நானாக சொன்னால் உண்டு, சரிங்களா? அப்போ ஒரு தவறான பணம் வந்து அவர்கிட்ட வந்திருக்கு வச்சுக்கலாம். அந்த பணம் நீங்கள் வாங்கும் போது நீங்கள் நேர்மையான ஒரு கடனை கூட வாங்கலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் பணம் வந்து எங்கே, ஆனால் பொதுவாகவே ஒரு நண்பர்கள் பழகுறாங்கன்னா அந்த நண்பர்கள் வந்து எப்படிப்பட்ட நண்பர்களாக இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இல்லைன்னா இந்த மாதிரி சிக்கல் வரும். ஒரு நண்பர்கிட்ட வந்து நீங்கள் பண பரிவர்த்தனை வச்சுக்கிறீங்க சொன்னால் அந்த நபர் எப்படிப்பட்டவர், என்ன பண்ணுறாரு, அவர் நியாயமாக சம்பாதிக்கிறார், நேர்மையாக சம்பாதிக்கிறாரா, என்ன மாதிரியான அவருக்கு வந்து தொடர்புகள் இருக்குது, அவர் நல்லவராக கேட்டால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நட்பு வைக்கணும். இல்லைன்னா அது கூடா நட்பில் போய் வந்து கெடும். நிச்சயம், இது நான் சொல்கிறது நிச்சயம், கூடா நட்பில் கெடும். அதனால் இங்கே வந்து இங்கே பெரும்பாலும் அந்த நட்புல தான் வந்து இந்த தொடர்பே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த நட்பு, இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இந்த சிக்கன நபர்களுடைய எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நட்பு வட்டத்தில் தான் இவங்க இணைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது, சரிங்களா? அப்படி இருக்கும்போது இங்கே வந்து இந்த அம்மா நெல்சனுடைய மனைவி வந்து என்ன மாதிரியான வந்து அவங்களுக்கு இந்த பண பரிவர்த்தனை வந்து என்ன காரணத்துக்காக நடந்ததுன்றது புலனாய்வில் அவங்க கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க, அவங்களும் கேட்டிருப்பாங்க. ஒரு வேளை கைது செய்யணுன்ற கட்டாயம் இருந்தால் கைது செஞ்சிருக்க மாட்டாங்க. அப்போது இதுக்கும் இந்த தொடர்புக்கும் அவங்க கிடையாது. ஒரு சம்மந்தம் ஒரு நபர் பேசுகிறாரு, ஒருத்தர் லிஃப்ட் கேட்குற மாதிரி தானே சார். ஏன் இப்போ நம்மளால் லிஃப்ட் கொடுக்க முடியல?
இப்போ லிஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லிஃப்ட்டு கொடுக்குறோம், அவன் யார் என்னன்னு தெரியாமல் நம்ம லிஃப்ட்டு கொடுத்தோம்னா பார்க்குறவங்க பார்வைக்கு வந்து கேட்டால் அவன் நல்லவனா கெட்டவனா தெரியாமல் நம்ம லிஃப்ட்டு கொடுத்துருவோம். அவனை யாராவது வந்து வெட்ட வந்தாங்கன்னா அவனை நம்மளோட சேர்த்து வெட்டு போயிடுவானுங்க. இல்லை என்ன யாராவது வெட்டணும்னு முடிவு பண்ணாங்கன்னா அவனையும் சேர்த்து வெட்டுருவாங்க. இது மாதிரி சம்பவங்களும் கடந்த காலத்தில் நடந்திருக்கு. சரிங்களா? சொல்கிறேன் நான் கேட்டேன்னா வந்து இது மாதிரி தான் வீட்டில் ஒருத்தன் அடைக்கலம் கொடுக்குறீங்க, வீட்டில் ஒருத்தன் வரான்னா அவன் எப்படிப்பட்டவனா என்ன ஏதுன்றதை நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு ஹோட்டலில் உட்காந்து டீ சாப்பிட்றதுக்கு கூட கூப்பிட்டா கூட பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒருத்தன் கூப்பிட்றான்னு சொன்னால் ஏன் கூப்பிட்றான், எது கூப்பிட்றான், என்னன்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நீங்கள் சைத்தான் ஒரு படம் வந்திருக்கு ஹிந்தியில், அந்த படத்தை நீங்கள் பார்க்கணும். ஹோட்டலில் ஜஸ்ட் ஒரு அறிமுகம், உடனே ஒரு ஹோட்டலில் உட்காந்து ஃபேமிலியோடு போகிற ஒரு மனிதர் வந்து திடீர்னு ஒருத்தர் கை கொடுக்குறாரு, பேசுகிறாரு. ஹோட்டலில் உடனே அந்த ஹோட்டல்லே மீட் பண்ணி ஹாய்ன்னு சொல்கிறாரு. அது சொல்கிறார், ஒரு சின்ன ஒரு அறிமுகம் நடக்குது, உங்கள் பொண்ணு படிக்கிற காலேஜில் தான் என் மகளும் படிக்கிறான்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்குது. உடனே உட்காந்து காஃபி சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் தான் சிக்கலே வருது, அந்த குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு சிக்கல் வருது. இது ஒரு படம் இல்லை. இதெல்லாம் வந்து இப்படி தான் வருது. இப்போ இவங்களுக்கு எப்படி மொட்டை கிருஷ்ணன் எப்படி அறிமுகமானார், எதுக்காக அறிமுகமானார், என்ன செஞ்சார், என்ன பரிவர்த்தனை நடந்தது, இவங்களுக்குள்ள என்ன டிரான்சாக்ஷன் இருக்குது, இது எல்லாமே வந்து தெரிய வருது, அதிகாரிகள் தெரிய வருது.
ஆனால் இல்லை சார், ஆனால் காவல்துறை மீது வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, காவல்துறை வந்து இந்த வழக்கு வந்து சுத்தல் காவல்துறை மீது வைக்கிறாங்க.
குற்றச்சாட்டா? குற்றச்சாட்டுன்னா யார் வைக்கிறது குற்றச்சாட்டு?
என்ன சொல்றாங்கன்னா, பொதுவாக பேசுறவங்கன்னு வச்சுப்போமே, உங்களை மாதிரி விமர்சகர்கள், பேர் சொல்ல விரும்பல சார்.
பொதுவாக யார் பேசுகிறாங்க? யார் இது? சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க சார்.
இல்லை சார், இப்போ நிறைய பேர் என்ன இல்லை சார், நான் கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டுறேன்.
நானே இதை சொன்னா தயா ஒரு விஷயம் நல்லா பண்ணிட்டேன். போகிற போக்கில் நம்ம வந்து காவல்துறையை குற்றச்சாட்டுறது இதை இருங்க இருங்க நான் சொல்கிறேன் கேளுங்க.
இல்லை நான் இல்லை சார், இப்போ இந்த வழக்கில் நிறைய பேரை விசாரிப்பதனால சுத்தல விடுறாங்க இந்த வழக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன இதுனா இதுவா இது? நீங்கள் கேட்டீங்கன்னா உடனே சுட்டு தரது தோசையா இது? ஒரு குற்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பின்னணி யாரெல்லாம் இருக்கிறாங்கன்றது தீவிரமான ஒரு புலன் விசாரணை பண்ணுறாங்க. ராத்திரி பகல் சோறு தண்ணி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. வந்து அதுக்கான அடுத்தடுத்த நகர்வுகள் கரெக்டாக இருக்குது. எங்கே தொங்கல் இருக்குது? சுத்தல்னு சொல்கிறீங்க, எங்கே தொங்குது? இங்கே எங்கே தொய்வு இருக்குது? காவல்துறை நடவடிக்கையில் தொய்வு இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். இதை சொன்னால் உடனே காவல்துறைக்கு சப்போர்ட் சொம்படிக்கிறேன்றான் சில பேர் கமெண்ட்டில். நான் எனக்கு யாருக்கும் சொம்படிக்கணும், நான் நியாயமாக பேசணும்னு நினைக்கிறேன். இந்த நடுநிலைன்றதே எனக்கு பிடிக்காது. ஒருத்தர் வலிக்காமல் பேச கிடையாது. காவல்துறை இங்கே விமர்சிக்கிறதுக்கு இல்லை குற்றம் சாட்டுறதுக்கு இந்த வழக்கில் ஏதாவது ஒரு பின்னடைவு இருக்கா, தொய்வு இருக்கா? அடுத்தடுத்த நகர் சார் தினம் 2 பேர் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க சார், விசாரணைக்கு நடக்கப்படுது, அது நீதிமன்றத்தில் கொண்டு போய் அவனை நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் புலன் விசாரணை அவங்கள காவலில் எடுக்கிறாங்க. காவலில் எடுக்கும்போது இப்போ அவங்ககிட்ட இந்த தகவல்கள் பெறப்படுது. நீதிமன்றத்தில் கைது செய்த உடனே அவனை விசாரணை பண்ண முடியாது. அதுக்கப்புறம் நீதிமன்ற காவலில் எடுக்கணும். எடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விசாரணை பண்ணும்போது தகவல் வருது. அந்த தகவல் அடிப்படையில் அடுத்தடுத்த நகர்வு போயிட்டுருக்கு. எத்தனை லிங்க் இருக்குது எல்லாத்தையும் போயிட்டுருக்கு. அதனால் இதெல்லாம் வந்து குற்றம் சாட்டினா அது கரெக்டாக இருக்கணும். இந்த இடத்துல வந்து போலீஸ் வந்து எரர்னு சொல்லிட்டு முதல்ல நம்ம வந்து என்கவுண்டருக்கு வந்து பல விதமான அப்ஜெக்ஷன் வந்து அந்த அப்ஜெக்ஷனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவங்க வந்து வாய் திறக்காமல் போயிட்டாரு அப்படின்னு கூட சில பேர் பேசுகிறாங்க. இங்கே வந்து நீங்கள் ஊடகங்களில் பேசக்கூடிய நபர்கள் வந்து அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரிலாம் போலீஸ் புலன் விசாரணை இருக்காது. அவங்க நீங்கள் இதெல்லாம் அவங்களுக்கு பார்க்குறதுக்கோ படிக்கிறதுக்கு கூட நேரம் இருக்காது.
புலன் விசாரணை போலீஸ்
சார், இவ்வளோ பேரை விசாரிச்சாச்சு, ஒரு முக்கிய புள்ளியை கண்டுபிடிக்க முடியலன்னா என்ன அர்த்தம்?
கண்டுபிடிக்க முடியலன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? கண்டுபிடிக்கலன்னு எப்படி சொல்கிறீங்க? எங்கே பதுங்கி சார்? ஒரு குற்றம் நடக்குது, அந்த குற்றம் செய்தவன் வந்து அந்த தெருவில் இருக்கிறான்னு சொன்னால் அடுத்த செகண்ட், அடுத்த ஒரு 10 நிமிஷம் கொண்டாந்து பிடிச்சி வந்து உள்ள தூக்கி போட்டுருவாங்க. குற்றம் செய்தவன் வந்து கண்காணாத தேசத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறான், அவனுக்கு தேடிட்டு போகிறாங்க. அதை எப்படி நீங்கள் அந்த கால அட்டவணை வச்சு நீங்கள் வந்து கைது செய்ய முடியும்? 3 நாளில் இவரை பிடிச்சிடணும், 2 நாளில் அவரை பிடிச்சிடணும், ஒரு வாரம் இலக்கு வைக்கிறது வேற, அதை தேடி போகிறாங்க, சீக்கிரம் முடிக்கணும்னு தான் போவாங்க. ஆனால் கண்காணா தேசத்தில் ஒருத்தர் இருக்கிறான், எங்கே இருக்கிறான்னு தெரியாது, புகைப்படம் இல்லைன்றாங்க. இப்போ இதெல்லாம் கடந்து புலன்னு சொன்னால் எவ்வளோ வேலைகள் இருக்குது நீங்கள் சொல்லுங்கள் சார். சாத்தான்குளத்தில் காவல் நிலையத்துக்குள்ளே நடந்த குற்றம் சிபிஐ விசாரணை பண்ணி போகிறதுக்கு வந்து எத்தனை நாட்கள் வாரங்கள் ஆச்சு தெரியுமா? மாதங்கள் கூட ஆச்சு. இது நடந்து முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ள, 2 மாதம் கூட ஆகலாம். ஆனால் எவ்வளோ பேரை வந்து பிடிச்சாங்க. மின்னல் வேகத்தில் வேலை நடந்துகிட்டு இருக்கு. சொல்லப்போனால் தான் சரியான போயிருக்கிறாங்க.
சரியான பாதையில போகுது.
2 மாதத்தில் எவ்வளோ பேர் சார்? 25 பேர் பிடிச்சிருக்கிறாங்க சார். 25 பேருக்கு மேலேயே.
அதான் சார் இப்போ கேள்வி என்னன்னா, 25 பேர்கிட்ட அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 25 பேர்கிட்ட இருந்து ஒரு லூப்பாச்சு வெளில போயிருக்காத கொலை நடக்கிறதுக்கு முன்பு?
சார் நீங்கள் என்ன கேட்குறீங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு புரிஞ்சுட்டீங்க. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இங்கே சம்மந்தப்பட்ட நபர், நான் சொல்கிறது திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு, எனக்கும் கூட நீங்கள் கேட்குறதுல ஒரு ஆச்சரியம் இருக்குது. எவ்வளோ பெரிய வட்டம் வந்து, ஏன்னா நம்ம பல கொலை வழக்குகள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்து நம்ம பார்த்துருக்குறோம். லட்சுமிகாந்தன் கொலை வழக்காக இருக்கட்டும், லண்டன் நீதிமன்றத்திலலாம் விசாரணை நடந்திருக்கு. அதே மாதிரி ஆளவந்தார் கொலை வழக்குன்னு இருக்குது. அந்த கொலை வழக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பெரிய அளவில் புலனாய்வு செய்கிறதுல வந்து என்ன சொன்னால் அதுதான் ஆரம்ப காலகட்டம். Tamil Nadu போலீஸ்க்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன சொல்ற ஒரு சிறப்பு பெயர் வரதுக்கு காரணமே அதெல்லாம் அந்த மாதிரியான இப்படி பல கொலை வழக்குகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து பதுங்கியிருந்தவங்கலாம் பிடிச்சிருக்கிறாங்க. மாநிலத்தை விட்டு மாநிலம் போனவன், பவாரியா கும்பல், இதெல்லாம் மிகப்பெரிய சேலஞ்சிங்கான கேஸெல்லாம் வந்து ஒரு டீம் போட்டு செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து Tamil Nadu போலீஸோட வந்து ஸ்பெஷல். இதில் நீங்கள் கேட்குறதுன்னு கேட்டால் இவ்வளோ பெரிய வட்டம் அதில் ஈடுபட்டிருக்கிறாங்க, இது லீக்கேஜ் ஏன் இது வந்து கசியலன்னு கேட்டால் சம்மந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. நான் சொல்கிறது ஆம்ஸ்ட்ராங் அவர்களே சொல்கிறேன், அவருக்கே இது வந்து ஒரு உணராமல் இருந்திருக்கிறார் பாருங்க.
இல்ல காவல்துறை தெரிஞ்சிருக்கும்ல
இப்போது சார் காவல்துறையில் வந்து இதெல்லாம் சொல்லிட்டு செய்கிற விஷயம் கிடையாது சார். அந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து பின்னல் இவங்களுக்கு வழக்கமாக இப்போ நல்லா புரிஞ்சுங்க. பொதுவாகவே தெரியும் என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னார் வந்து இந்த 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 குறிப்பிட்ட இந்த கிரிமினல்கள் வந்து இன்னொரு வந்து ஒரு வட்டத்தில் இருக்கிறவங்க இன்னொரு வட்டத்தோட பகைமை இருக்குன்றது தெரியும். ஒரு வட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வட்டத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் செயின் லிங்க் மாதிரி இருக்கும், எல்லாரும் பகைமைன்னு சொல்லிட்டு. ஆனால் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே வந்து இவ்வளோ பெரிய பகைமை வந்து இவரை சுற்றி சூழ்ந்து இருக்கிறாங்கன்றதை உணராமல் இருந்திருக்கிறாருன்றது அதிர்ச்சியாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது, உண்மையாக ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய லிங்க் ஒரு நெட்வொர்க் இருக்குல்ல, இந்த நெட்வொர்க் அவருக்கு வந்து எப்படி வந்து மறைக்கப்பட்டது? அப்போது அந்த அளவுக்கு அவர் நம்பிட்டார்.
அந்த அளவுக்கு நம்பிட்டார். இங்கே ரெண்டு டீம், ஆமாம் அப்படி தான், இங்கே ரெண்டு டீம் இருக்குது.
நம்ம அப்படிதான் பார்க்கணுமா அதை?
எக்ஸிக்யூட் பண்ண ஒரு டீம் இருக்குது, இன்னொரு அவங்களுக்கு பின்னாடி இருந்து கொடுத்த கீ கொடுத்த ஒரு டீம் இருக்குது. சரிங்களா? இங்கே எக்ஸிக்யூட் பண்ணவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க. தயா இங்கே தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவங்களை கேட்டினா இவர் ஒரு சமுதாய தலைவர், இவரோட நெருக்கம் பாராட்டுற இடத்துல அவங்க இருந்திருக்கிறாங்க. குறிப்பாக சில பேர், நீங்கள் நான் சொல்கிறேன் இந்த அஸ்வத்தாமன் இவங்கெல்லாம் வந்து அவரோட நெருங்கி அவரோட வந்து பழகக்கூடியவங்களாக ரொம்ப நம்பிக்கைக்குரியவராக மாறி இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இப்படி ஒரு உள்ளுக்குள்ளே வந்து ஒரு பழி உணர்வு இருக்குன்றதை வந்து அவர் உணராமல் விட்டுருக்கிறார். இது நமக்கு தெரியுது நல்லா. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் இது வரைக்கும் வந்திருக்காங்க, இன்னும் கூட நீண்டு போகும் போல இருக்குது. சரிங்களா? அப்போ இவ்வளோ பெரிய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஏற்பட்ட பகை இருக்காது. ஒரு நாள் ஏற்பட்ட வந்து இப்போ நீண்ட காலமாக வந்து ஒவ்வொருத்தராக பகையாளிகள் எல்லாம் உள்ளுக்குள்ளே வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன சொல்கிறது, என்ன அது ஸ்கெட்ச், இது அதாவது திட்டமிடுறது, திட்டம் போட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரிய வருது. நான் சொல்றது புரியுங்களா? அப்போ இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவருடைய எவ்ரி மூமெண்ட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து வகுத்து தர முடியாது. நீங்கள் வந்து இவரோட பழகாதீங்க, அவரோட பழகாதீங்க. ஏன்னா இவங்கெல்லாம் ஒரு காலத்தில் பகையாளிங்க. ஒன்றா சால்வை போட்டுக்கிறாங்க, ஒன்றா துண்டு போட்டுக்கிறாங்க, ஒன்றா மாலை போட்டுக்கிறாங்க, ஒன்றா கை கொடுக்குறாங்க, ஒன்றா ஒரே காரில் போகிறாங்க, ஒரே காரில் வராங்க. அங்கே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போலீஸ் வந்து தடுக்க முடியும்? ஒரு பகையாளிகள் வந்து ரெண்டு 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 டீமும் தனியாகவே இருக்கா, கசியாமல் இருந்திருக்குமான்றதுக்கு அதுக்கு எனக்கு பதில் சொல்ல என்னால் முடியல.
இல்ல கசியாம இருந்திருக்குமான்னு கேட்கிறேன் நானு.
கசிஞ்ச நான் தான் சொல்கிறேன்ல.
இல்ல இப்ப நம்ம ஒரு 5 பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருந்தாங்கன்னா லாஜிக்கலா நம்ம புரிஞ்சிக்க முடியுது அவங்க சீக்கிரட்டா வச்சு ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்கன்ட்டு.
இப்போ நீங்கள் இருங்க, இப்போ ஒரு ஊர் இருங்க சார், அது கரெக்டாக சார். இல்லை இது எல்லாருக்கும் இருங்க, இது எல்லாருக்குமே நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக தான் இருக்குது. நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ இரண்டு பகையாளிகள் இரண்டு குழுக்களாக இருக்கிறாங்கன்னா இந்த குழு அவங்களோட மோத போகுது, அந்த குழுக்கள் மோத போகுதுன்றதுல வந்து புலனாய்வு வந்து இந்த IS வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நோட்டரில் இருப்பாங்க. இதை ஒரு வேலையை இதை ஒரு குறிப்பிட்டு செய்வாங்க. இந்த ரெண்டு குரூப்புக்கும் அடிக்கடி வந்து ஒரு வார் நடக்குது, அது சண்டை நடக்குது, இவங்க அவங்க போட்டு தராங்க, அவங்க போட்டு தராங்க. இங்கே வந்து ஒரு குழுவாகவே கிட்டத்தட்ட வந்து நெருங்கி பழகினவங்க தானே இருந்திருக்கிறாங்க. இப்போ வந்து இதை வந்து இதில் முக்கியமான வந்து ஒருத்தரை கைது செய்கிறாங்க, அவருடைய வந்து அப்பா வந்து சிறையில் இருக்கிறாரு, இவங்க தான் திட்டம் திட்டம் பண்ண அவங்க ரொம்ப நெருக்கமாக இருந்திருக்கிறாங்க. அவங்க குழந்தை பிறந்த நாளுக்கு போயிருக்கிறாங்க, வந்திருக்கிறாங்க, எல்லாம் பார்க்குறோம். அவருடைய இறப்பு நிகழ்ச்சிக்கு வந்து ஒரு வழக்கறிஞர் சொல்கிறாருல, நான் வந்து அவருடைய வந்து துக்க நிகழ்ச்சி, அதான் அந்த இறுதி ஊர்வலத்தில் நான் கலந்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாருல. அப்போ நம்பிட்டாருன்னா ஆம்ஸ்ட்ராங் பொறுத்தவரைக்கும் ஒரு விஷயம் முதல்ல இப்போ இந்த இடத்துல நான் சொல்கிறேன் சார், நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். அவர்கிட்ட ஒரு தடவை பேசினாலே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நான் பின்னாடி வந்து எப்படி அப்படின்லாம் நம்ம வந்து பேச முடியாது. பட் நான் பேசின வரைக்கும், நான் பார்த்த வரைக்கும் பொதுவாக அவர் யார் பேசுகிறவங்ககிட்ட நீங்கள் கேட்டாலும் நீங்கள் சொல்லுவாங்க. இன்றைக்கி காலைல கூட ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு சேனலில் சொன்னாங்க. ஸோ அவருடைய பிறந்தநாள், அவருடைய மகள் பிறந்தநாள் வந்து வண்டியில் வந்து வேலை செய்கிறாங்களா, வண்டி அதாவது லாரியில் இந்த லோடர்ஸ் லோடிங் பண்ணுறாங்க இல்லையா, அந்த லோடர்ஸுக்கெல்லாம் வந்து கடைசியில் வந்து அந்த கூலி ஆட்கள் இந்த பிறந்தநாள் இந்த கிஃப்டெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க, இந்த லாரியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்களாம் பண போட்டோட போடும்போது பாக்கெட்லேருந்து எடுத்து வந்து எண்ணாமையே கொடுத்தாராம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் ஒரு சேனலில் பேசும்போது சொல்கிறாங்க, அவங்க பார்த்து சொல்கிறாங்க, நான் பார்த்தேன் சார் வந்து பாக்கெட் வந்து காசு எடுத்து இந்த பக்கம் அந்த பக்கம் பாக்கெட் வந்து எண்ணாமையே வந்து கொடுத்தாரு, இதை வச்சுன்னு சொல்லிட்டு கற்றுக்கட்டாக கொடுத்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த லோட்மேன்களுக்கு. என்கிட்ட அவர் பேசும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொன்னது தான் இன்னும் என்னால் மறக்க முடியாத அந்த ஒரு வார்த்தை என்னன்னா, நான் வந்து பணக்காரங்களுக்கெல்லாம் நான் வந்து கட்சி நடத்தலை, வண்டி இழுக்கிறவனுக்கும் மூட்டை தூக்குறதுக்காக தான் நான் கட்சி நடத்தணும்னு சொன்னார். இப்போ அவங்க சொன்ன சம்பவத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். ஸோ அதனால் வருத்தமான விஷயம். நல்ல மனுஷன், பட் அவருக்கு இந்த மாதிரி எந்த மாதிரியான பகைகள் இருந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். அந்த பகைகளில் வந்து அதனால தான் நான் சொல்லிட்டேன், இந்த மரணத்துக்கு பின்னாடி கடைசியாக எஞ்சி நிற்க போகிறது ரெண்டு விஷயம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து பழியாக இருக்கலாம், பகையாக இருக்கலாம். ஆனால் ரெண்டுத்துக்குமே கூட அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை என்னங்கன்னா பணம். இந்த பணம் தான் வந்து இந்த கொலைக்கு காரணமாக இருந்திருக்கும். அது பணம்ன்றது எந்த வடிவத்தில் வேணால் இருக்கும். சொத்து வடிவத்தில் இருக்கலாம், தங்க வடிவத்தில் இருக்கலாம், இல்லை இரும்பு வடிவத்தில் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் அடிப்படையில் பணம் தான். அந்த பணத்தால் ஏற்பட்ட பகை, பகையால் வந்து பார்த்தீங்கன்னா பழி, இப்படி தான் இருக்கும். இதை தாண்டி ஒன்றும் இருக்க போதில்லை. ஆனால் இந்த விஷயத்தில் வந்து எந்த வகையிலையும் எனக்கும் சில தகவல்கள் வரும், பத்திரிகையாளர்ன்ற முறையில் எனக்கு சில தகவல் வருது. எங்கேயும் வந்து போலீஸ் வந்து இந்த வழக்கு முடியும் போது கூட ஒரு ஆச்சரியமாக நம்ம வந்து பார்ப்போம் Tamil Nadu போலீஸை. ரெக்கார்டட் இது வந்து இனி வரும் காலங்களில் வந்து ஒரு பேசுவாங்க, ஏன்னா சிபிஐ கேட்குறாங்க இல்லையா, அவங்க சிபிஐ கேட்க மாட்டாங்க. இந்த வழக்கு சிபிசிஐடி கூட போகவே இல்லை. நேரடியாக வந்து ஒரு குழு அமைச்சு அந்த குழுக்கு ஒரு தலைவரை போட்டு ஒரு ஐஜி தலைமையில் ஒரு டிஐஜி தலைமையில் போடாமல் டைரெக்டாக கமிஷனர் வந்து அவருடைய மேற்பார்வையில் நடக்குது. சரியாக நடந்துட்டு இருக்குது இது வரைக்கும் தகவல். அப்படி ஏதாவது இருந்தால் கூட நம்ம பத்திரிகை அந்த நம்ம சர்க்கிள் இருக்குல்ல, அங்கேருந்து கசியும். ஆனால் கசிகிற மேட்டர் எல்லாத்தையும் நம்ம சொல்லிட முடியாது. இப்போ வந்து ஒருத்தர் மனக்குமுறல்கள் சொல்கிறாங்க பத்திரிகையாளர் பேரில், அவங்களுடைய ஆதங்கங்கள், இவரை விசாரிக்கலை அவரை விசாரிக்கலை, போலீஸுக்கு தெரியும் எப்போ யார்கிட்ட எங் நகரணுன்றது அவருக்கு தெரியும். இங்கே மற்றவங்களுடைய ஆற்றாமையை இந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடாது. தங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு இருக்குது, அந்த வெறுப்பெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதி வெறுப்பு இருக்குது, ஒரு வன்மம் இருக்குது நமக்குன்னா இதில் நம்ம பயன்படுத்திக்கூடாது, இதில் பயன்படுத்திக்கூடாது. அப்படி பயன்படுத்தினா அவன் நல்ல சரியான பத்திரிகையாளர் தான் இருக்க முடியாது. எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒருத்தரை பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு அமைச்சரை பிடிக்காமல் இருக்கலாம், அல்லது ஒரு அரசியல்வாதியை பிடிக்காமல் இருக்கலாம். அதனால் வந்து அவரை விசாரிக்கலை இவரை விசாரிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்லைனுக்காகலாம் வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் மேட்டரை வந்து பேச முடியாது. சில தமிழ்லாம் நான் பார்க்குறேன், நம்ம பேசிட்டு வந்துடுறோம், அவன் ஒரு மாதிரி போட்டு விட்றான்.
ஆனால் நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன், என்னுடைய நண்பர்கள் வந்து நேர்மையான சில நம்ம பழகக்கூடிய ஆட்கள், இந்த வழக்கு பொறுத்த வரைக்கும் சரியாக போயிட்டுருக்கு. இது கடைசியாக கிட்டத்தட்ட எல்லாருமே ஒத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. யாரெல்லாம் மாற்றுக்கிறது சொல்கிறவங்களும் கூட Tamil Nadu போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது. அதனால் இதுதான் உண்மை.
Okay sir. மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.